நேற்று திமிராக பேசிய மேயர் பிரியா, அதை தொடர்ந்து இன்னைக்கு அடுத்து அடுத்துன்னு இரண்டு மிகப்பெரிய ஆப்பு அதிர்ச்சி அப்படின்னே சொல்லலாம் பிரியா அவங்களுக்கு. அடுத்து அடுத்துன்னு அவங்க அரசியல் வாழ்க்கையை அஸ்தமிச்சு போகிற மாதிரியான மோசமான சம்பவம் அவங்க இன்னைக்கு நடந்திருக்கு. நேற்று தேவையில்லாம அவங்க வாய் விட்டதால. அதாவது நேற்று மேயர் பிரியா அவங்க புளியந்தோப்பு அருகில் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்க போனாங்க. ஸோ அந்த இடம் மாட்டு இறைச்சி அறுக்கப்படுற இடம் அப்படிங்கிறதால அந்த இடம் முழுக்க ப்ளீச்சிங் பவுடர் தூவப்பட்டிருந்தது. ஸோ அதை எடுத்துட்டு வந்து ஒரு நபர் மேயர் பிரியா அவங்க கிட்ட இதை மோந்து பாருங்க, இது ப்ளீச்சிங் பவுடரே கிடையாது, அதுவும் நீங்க வர்றீங்க அப்படிங்கறதால தான் இந்த பவுடரை தூவிருக்காங்க, இது எப்படி மக்களுக்கு சுகாதாரத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. அதை வாங்கி மோந்து பார்த்த மேயர் பிரியா இது ப்ளீச்சிங் பவுடர் தான் அப்படின்னு விவாதம் செஞ்சது மட்டும் இல்லாம இது என்ன பான்ஸ் பவுடரா அப்படின்னு நக்கலாக அவங்க பேசினது மக்களை எல்லாரையுமே, இந்த விஷயத்தை பார்த்த மக்கள் எல்லாரையுமே கோபம் அடைய வச்சிருந்தது. அதை தொடர்ந்து நீங்க எந்த பத்திரிகையாளர் அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு உன்னை பார்த்துக்கிறேன் இரு அப்படின்னு மக்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதை பத்தி எதுவுமே கவலைப்படாம உன்னை பார்த்துக்கிறேன் இரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரியாக்ஷனை மேயர் பிரியா கொடுத்துட்டு போனாங்க. ஸோ இந்த விஷயம் தான் இன்னைக்கு ஒரே நாள்ல மேயர் பிரியா அவங்களுக்கு அடுத்தடுத்துன்னு இரண்டு மோசமான சம்பவங்கள் அவங்க அரசியல் வாழ்க்கையில அவங்களுக்கு எதிராகவே திரும்பி இருக்கு. ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு சேகர் பாபு அவர் தான் ஃபர்ஸ்ட் கலந்துக்கிறதா இருந்தது. மேயர் பிரியா அவங்க புளியாந்தோப்புக்கு அவங்க வந்திருந்த அந்த நிகழ்ச்சிக்கு. ஆனா சேகர் பாபு அவர் வர முடியாம போக அவருக்கு பதிலாக தான் மேயர் பிரியா அவங்க கலந்துட்டு இருக்காங்க. சோ சேகர் பாபு அதே போல பிரியா இரண்டு பேருக்குமே சமீப காலங்களா அரசியல்ல ஒரு நல்ல நகர்வு இல்லை அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மேயர் பிரியா அவங்க அடுத்த கட்டமா சேகர் பாபு அவருடைய ஆதரவாளர் இருக்கிற அந்த தொகுதியில எம்எல்ஏவாக நிக்க ஆசைப்படுறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். இதனாலேயே இரண்டு பேருக்கும் இடையே ஒரு பனிப்போர் கட்சிக்குள்ளேயே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில சேகர் பாபு அவர் போக வேண்டிய நிகழ்ச்சிக்கு போன மேயர் பிரியா அந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு மோசமான சர்ச்சையான விஷயத்துல ஈடுபட்டிருக்கிறது. சேகர் பாபு தற்போது இந்த விஷயத்தை மிக கடுமையாக முதலமைச்சர் அவர் காதுக்கு கொண்டு போயிருக்காரு. மேலும் இந்த மாதிரியான நிறைய பேட்டி சர்ச்சையான விஷயத்துல தொடர்ந்து மேயர் பிரியா அவங்க செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய மேயர் பதவி பறிக்கப்படணும், அதே போல அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கு எந்த ஒரு எம்எல்ஏ சீட்டும் தரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சேகர் பாபு தற்போது அவருடைய அரசியல் காய் நகர்வை பிரியா அவங்களுக்கு எதிராக நகர்த்த ஆரம்பிச்சிருக்காரு. இதன் காரணமா மேயர் பிரியா அவங்களை இன்னைக்கு முதலமைச்சர் அவரே நேரடியாக கூப்பிட்டு மேயர் பிரியா அவங்களை கடுமையாக திட்டிருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. அதாவது இந்த மாதிரியான சர்ச்சையான விஷயம் அடுத்தடுத்துன்னு உங்க மேல கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா, அதாவது மக்கள் எல்லாருமே உங்களை பார்த்து கோபப்படுற மாதிரியான செயலில் ஈடுபட்டீங்கன்னா உங்களை மேயர் பதவியில இருந்து நீக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை ஸ்டாலின் அவர்களே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேயர் பிரியா அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ அவங்க அடுத்தபடியாக எம்எல்ஏ ஆகலாம் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ மேயர் பதவியை அவங்க கையை விட்டு போற மாதிரியான நிலைமை. நேற்று ஒரே நாள் அந்த பிரஸ் மீட் மூலியமா மேயர் பிரியா அவங்களுக்கு எதிராக திரும்பி இருக்கு. முக்கியமா இதை ஊதி விட்டது சேகர் பாபு அவர் அப்படின்னே சொல்லலாம். இதனால சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏ சீட் கிடைக்குமா, இந்த பதவியை தொடர்ந்து தக்க வச்சுக்குவோமா அப்படிங்கிற மோசமான நிலைமைக்கு தான் பிரியா அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க.